தமிழக பாஜகவில் அண்ணாமலைக்கு எதிராக கருத்து தெரிவித்த மூத்த நிர்வாகியான கல்யாணராமன் ஒரு வருடத்திற்கு கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார் இந்த நிலையில் மீண்டும் அண்ணாமலைக்கு எதிராக கடும் விமர்சனத்தோடு சமூக வலைதளத்தில் தனது கருத்தை பதிவிட்டு உள்ளார் அதில் பத்தாயிரம் கோடிகள் அண்ணாமலை கொள்ளையடித்ததாக திருச்சி சூர்யா குற்றம் சாட்டுவதை பார்த்த பின்னர் வருகின்ற முதல் கேள்வி ஏன் அண்ணாமலை மௌனம் காக்க வேண்டும் சூர்யா கூறியதில் எனக்கு முழுமையான நம்பிக்கை இல்லாவிட்டாலும் நிச்சயமாக அந்த தொகை மூன்று பூஜ்ஜியங்களை கொண்டதாக இருக்கும் என்பதை நான் அறிவேன் அக்கா தமிழிசை மீது வன்மத்தை கக்க வேண்டுமென தன்னை தூண்டியது அண்ணாமலை என்று சூர்யா கூறுவதில் உண்மை இருப்பதாகவே பார்க்கிறேன் அப்படி என்றால் அண்ணாமலை ஒரு பைந்தாங்கொள்ளி என்பது தெளிவாகிறது தனக்கு தகுதி மீறி கிடைத்த பதவியை காப்பாற்றிக் கொள்ள போட்டியாக பிற்காலத்தில் வர வாய்ப்புள்ள நபர்களை கட்சியிலிருந்து ஓரம் கட்ட வேண்டும் என அண்ணாமலை திட்டமிட்டது கட்சிக்குள் அனைவருக்கும் தெரியும் அதில் ஓரளவு வெற்றியும் பெற்ற நிலையில் புதிதாக திரும்ப வந்த டாக்டர் தமிழிசை தனக்கு தலைவலியாக வருவார் என்பதால் அவரையும் மாநில தலைவருக்கு தகுதியான நபராக அறியப்படும் பேராசிரியர் சீனிவாசன் அவர்களையும் சூர்யா தொடர்ந்து தாக்கியது எப்படி கட்சிக்குள் ரகசியமாக மாநில தலைவருக்கு புகாராக வந்த ஆடியோக்கள் சூர்யாவிடம் சென்றது எப்படி முக்குளத்தோரில் முக்கிய நபராக அறியப்படும் அண்ணன் நைனார் நாகேந்திரன் மீது நான்கு கோடி ரூபாய் பணம் குறித்த பிரச்சனை உருவாக காரணம் யார் ஆலமரத்தில் எதுவும் முளைக்காது அண்ணாமலையின் தலைமையின் கீழ் பாஜக வளராது அண்ணாமலையின் தகுதிக்கு சுடுகாட்டிற்கு தான் தலைவனாக இருக்க முடியும் ஏனென்றால் அங்குதான் கேள்வி கேட்காத ஜடங்கள் இருக்கும் அதிகபட்சம் அடிமைகளை வைத்து அண்ணாமலையால் கட்சி நடத்த முடியும் அண்ணாமலை அதிமுக பக்கம் திரும்பிவிடக் கூடாது என்பதால் அதை கவனித்துக் கொள்ளும் பொறுப்பு ரவீந்திரன் துரைசாமி மற்றும் ஸ்ரீராம் ஆகியோருக்கு திமுகவால் வழங்கப்பட்டது அவர்கள் இருவரும் அண்ணாமலையால் தமிழகமே மாறப்போகிறது என்கின்ற பிம்பத்தை வெறும் சமூக வலைதளங்களை வைத்து கட்டமைக்க முயற்சிக்கிறார்கள் நான் முன்பே கூறியதுதான் கோவை குண்டுபிடிப்பு கூட்டணி உடைப்பு ரகசிய வீடியோக்கள் என அனைத்தையும் திட்டமிட்டு செய்தது அண்ணாமலை தான் சீனியர்களை தனிப்பட்ட முறையில் அழைத்து அவமானப்படுத்தியது மிரட்டியது என அண்ணாமலை செய்த பல செயல்களின் பின்னால் அண்ணாமலைக்கு மனோவியாதி இருக்கிறது அந்த வியாதியின் வெளிப்பாடுகளில் தான் வாய் கூசாமல் பொய் பேசுவது இருபதாயிரம் புத்தகங்களை படித்திருக்கிறேன் இரண்டு லட்சம் வாக்கு வழக்குகளை பார்த்திருக்கிறேன் கற்பழிப்பு வழக்குகளை கையாண்டு இருக்கிறேன் என வாய் கூசாமல் பொய் பேசி இதன் மூலம் தன்னை ஒரு ஹீரோவாக சமூகம் பார்க்கும் என மன பிராந்தி அண்ணாமலை என்ற நபரின் ஆடிநாதம் ஒரு பைத்தியத்தின் கீழ் வேலை செய்வது என்பது கடினமான காரணம் காரியம் என்பது பாஜகவின் அனைத்து தலைவர்களின் ஒட்டுமொத்த கருத்து அதைதான் நான் பிரதிபலிக்கிறேன் என கல்யாணராமன் பேசியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது